Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அடிப்படை சம்பள அதிகரிப்புக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அரசு சேவை சம்பள முரண்பாடுகள் தொடர்பான நிபுணர் குழுவின் தலைவர் உதய செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தகுதிகள், அனுபவம் மற்றும் தற்போதைய பாத்திரங்களின் அடிப்படையில் குறைந்த தரங்களுக்கு இருபத்தி நான்கு வீதம் முதல் முப்பத்தைந்து வீதம் வரை சம்பள அதிகரிப்பும் உயர் பதவிகளுக்கு இருபத்தி நான்கு வீதம் முதல் முப்பத்தைந்து வீதம் வரை சம்பள உயர்வு இருக்கும் என்று அவர் கூறினார். தற்போதைய பணவீக்கம் மற்றும் பொருளாதார நிலைமைகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஜனவரி ஆண்டு முதல் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதாகவும் உதய செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒத்திவைப்பு தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்றுக்கொள்வதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வியாழக்கிழமை கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானம் எடுக்கும் என்றார். அரசியல் செல்வாக்கு காரணமாக தேர்தல்கள் ஆணைக்குழு தனது கடமைகளை நிறைவேற்ற தவறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த ரட்நாயக்கா தற்போதைய சூழ்நிலையில் தேர்தலை நடத்துவதற்காக மேற்கொள்ள வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தல்கள் ஆணைக்குழு இயன்றவரை முயற்சித்ததாக தெரிவித்தார். ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் பயன்படுத்தப்பட்ட போதிலும் வழமையான போக்குவரத்திற்கு இதுவரை எவ்வித இடையூறும் ஏற்படவில்லை என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் தேர்தல் கூட்டங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடையும் வரை பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் பேருந்துகள் வழங்கப்படும் எனவும் சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் குறிப்பிட்டுள்ளார். பேருந்துகளுக்கான பற்றாக்குறை தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை எனவும் சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்களின் விளக்கமறியலை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடிக்க மாளிகாகந்த நீதிமன்ற நீதவான் வியாழக்கிழமை அன்று உத்தரவிட்டுள்ளார். தரமற்ற ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு மறுநாள் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் விசேட தினமாக செப்டம்பர் எட்டாம் தேதியை தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி அரசாங்க விடுமுறை நாளாக இருந்தாலும் உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பிரதி தபால் மா அதிபர் டி ஏ ராஜித கே ரணசிங்க ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திகதியில் மக்கள் தங்கள் வீடுகளில் இருப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அரையாண்டுக்கான ஊழியர் சேம லாப நிதிய அங்கத்தவர்களின் கணக்கு கூட்டு வெளியிடப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊழியர் சேம லாப நிதியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அங்கத்தவர்களின் கணக்கு கூட்டு சேவை வழங்குநர்களுக்கு தபால் மூலம் தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமக்கு சம்பந்தப்பட்ட அங்கத்தவர்களின் கணக்கு கூட்டை சேவை வழங்குநரிடமிருந்து உடனே பெற்றுக்கொள்ளுமாறு இலங்கை மத்திய வங்கி தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தெரிவு செய்யப்பட்ட நூறு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களின் பங்கேற்புடன் ஏஎல் எனப்படும் செயற்கை நுண்ணறிவை மாணவர்கள் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்தோடு பாடசாலைகளில் ஆறாம் தரத்தில் இருந்து ஒன்பதாம் தரம் வரையில் பயிலும் மாணவர்கள் இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட உள்ளனர். மேலும் அதன் ஆரம்ப நடவடிக்கைகளின் அடிப்படையில் எதிர்காலங்களில் ஏனைய பாடசாலைகளிலும் இந்த திட்டம் விஸ்தரிக்கப்படுவதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நேற்று முதல் டிஜிட்டல் ரயில் டிக்கெட் ரயில்வே திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் W W W dot பரவேசா dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக கொள்வனவு செய்யக்கூடிய இந்த புதிய டிக்கெட்டில் கியூ ஆர் குறியீடு உள்ளடக்கப்பட்டுள்ளது. உங்கள் பயண விவரங்களை சம்பந்தப்பட்ட இணையதளத்தில் பதிவு செய்து அதற்கான டிக்கெட்டுக்கு பணம் செலுத்திய பிறகு எஸ் எம் எஸ் அல்லது மின்னஞ்சல் செய்தி மூலம் உரிய டிக்கெட்டை பெற முடியும் எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்து அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி பின்வரும் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் நுகர்வோர் இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டின்மீன் ஒன்று எழுபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு ஐநூறாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு எழுநூற்றி எண்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ பாசிப்பயிறு இருபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெங்காயம் இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு நானூற்றி எழுபது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ நெத்தலி பதினைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ கடலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ சம்பா அரிசி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ வெள்ளை சீனி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரெஞ்சு பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்காலையிலிருந்து விபத்து ஒன்றை ஏற்படுத்திய பின்னர் தப்பி சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நபரொருவர் மீது ஜீப் வண்டியில் பயணித்த பிரெஞ்சு பிரஜை ஒருவர் மோதியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விபத்து ஏற்படுத்தியதுடன் அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த நாற்பது வயதுடைய யசகர கிருஷாந்த் என்பவர் சிகிச்சைக்காக தங்காலை ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் தப்பி சென்ற பிரெஞ்சு பிரஜையை கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பாலைநகர் பகுதியில் யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையில் இருந்து ஆரம்பிக்கிறது. இந்த பயணம் பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிக்கோவிலடி, தொண்டைமனாறு, வளலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக இன்று நகரும் என திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழர் தாயகத்தின் எட்டு மாவட்டங்களுக்குமாக தொடர்ந்து நடைபெறவிருக்கும் இந்த பிரச்சார பயணத்தின் மேலதிக விவரங்கள் தொடர்ந்து அறிய தரப்படும். இதேவேளை வடக்கு கிழக்கு தவிர்த்து ஏனைய பகுதிகளுக்கும் மக்களின் அழைப்பின் பேரிலான பிரச்சார பணிகளும் திட்டமிடப்படுகிறது. ரத்தினபுரி பகுதியில் கணவன் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் படுகாயமடைந்த மனைவி வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கொலை குடும்ப தகராறு காரணமாக நடந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நிவிதிகள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட களவான வீதி தேல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கணவன், மனைவி மற்றும் பதினெட்டு வயதுடைய மகன், எட்டு வயதுடைய மகள் ஆகியோர் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் நேற்றிரவு குடும்ப தகராறு காரணமாக கணவன், மனைவி மற்றும் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த மனைவி மற்றும் மகன் ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பதுளை ஸ்பிரிங்வெளி வீதியில் வீரியபுர பிரதேசத்தில் பதுளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றின் பின்பகுதியில் உள்ள சக்கரம் ஒன்று கலன்று விபத்துக்குள்ளான நிலையில் சாரதி பாரிய விபத்தை தவிர்த்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நேற்று ஸ்பிரிங்வெளி பத்தேகமவிலிருந்து பதுளை நோக்கி எழுபத்தைந்து பயணிகளுடன் பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது ட்ரோகேஸ் வீரியபுர பகுதியில் பேருந்தின் பின் இடது சக்கரங்கள் இரண்டும் கழன்று விழுந்தன. சாரதியின் சாமர்த்தியத்தால் பேருந்து நடுவீதியில் நிறுத்தப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக பதுளை டிப்போவின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். விபத்துக்குள்ளான பேருந்தில் சுமார் எழுபத்தைந்து பேர் வரை பயணித்துள்ளதாகவும் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி ராமநாதபுரம் மாயனூர் பகுதியில் நேற்று சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் மீது காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளது. குறித்த உளவு இயந்திரத்தை மாயனூர் பகுதியில் கடமையில் இருந்த காவல்துறையினர் நிறுத்துமாறு சமிக்ஞை வழங்கியுள்ளனர். எனினும் குறித்த சமிக்ஞையை பொருட்படுத்தாத பயணித்த அந்த உளவு இயந்திரம் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து உளவு இயந்திரத்தின் சாரதி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.